ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஹெல்த்து தொந்தரவுகள் தீராது, கட்டுக்குள்ளே வரும். ஏன்னா ராகு உள்ள வர்றாரு, மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? உங்களுக்கு பிரச்சனைகள் பெருசாக வலுக்காது. அதனால் அந்த தொழில் அமைப்புகள் இருந்தாலும் ஓரளவுக்கு அப்படியே மீண்டு வருவதற்கான சில வழிவகைகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதனால் ஒன்றும் பெரிய அளவில் நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியமில்லை. ஓரளவுக்கு வண்டி ஓடக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமைகின்றது. கடன் தொந்தரவு குறையும், ஆனால் கம்ப்ளீட் தீர்வு கிடைக்காது ராகு உள்ளே வர்றதுனால எட்டாம் இடத்துக்கு. இல்லைன்னா அது ஓரளவுக்கு நல்லாவே வந்துடும். சரிங்களா? சரி, இது ஒரு அமைப்பு அன்பு நண்பர்களே. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இஷ்யூஸ்லாம் வருது அப்படின்னு சொன்னால் பெருசாக போய் தலையிட்டுறாதீங்க. அட்டம சனி விலகிருச்சுன்னு பெருசாக சந்தோஷப்பட்டுக்க வேண்டாம். எட்டாம் இடத்துல ராகு உள்ளே வரும்போது அட்டம சனியில் கிட்டத்தட்ட பாதி தொந்தரவு அவர் கண்டிப்பாக கொடுப்பார். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, sani peyarchi நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமான அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கடக ராசிக்குள்ளாக நீங்கள் வருகின்றீர்கள். கடக ராசியை சார்ந்த ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த சனியின் பெயர்வின் மூலம் அஷ்டமத்து சனி விலகுகிறது. சரிங்க, அட்டமத்து சனி விலகினாலும் முழுமையான நற்பலன்கள் கிடைச்சிருமா? அந்த வீட்டுக்குள்ளே ரெண்டே மாதத்தில் ராகு மே மாதம் வந்துடுறார். அப்போது நான் சொல்கிற நல்ல பலன்கள் எல்லாமே கொஞ்சம் நீங்கள் அளவு குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? அட்டம சனி விலகிடுச்சு ஓஹோ ஆஹா அப்படிலாம் எடுத்துடக்கூடாது, அள அளவு குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, பலன்களுக்குள்ளே போயிடுவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் முதல் அமைப்பாக இடமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு ஊரில் இருந்திருப்பீங்க, அந்த ஊரில் ஏதாவது சில சங்கடங்கள் அப்படி இப்படி இருந்திருக்கலாம், அதுக்காக நீங்கள் இடம் பெயர்ந்து வந்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில் உண்டு ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் சேஞ்சஸை கொடுக்கும், ஒரு சிலருக்கு வீடே சேஞ்ச் பண்ண வைக்கும் குடும்பத்தையே, ஒரு சிலருக்கு உத்தியோகங்களில் சேஞ்சஸை ஏற்படுத்தும். ஆக தாராளமாக ஜாபில் டிரான்ஸ்ஃபர் அல்லது ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோக முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நன்றாக கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றத்திற்கான முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நன்றாக கை கொடுக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிவியராக நிறைய பாதிப்புகள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும் கடந்த ஒரு ஐந்து வருடமாகவே. அதுலேயும் குறிப்பாக கடந்த ரெண்டு வருஷம் அந்த ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஹெல்த்து தொந்தரவுகள் தீராது, கட்டுக்குள்ளே வரும். ஏன்னா ராகு உள்ளவரார், மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக தீராது, கட்டுக்குள்ளே வரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோல் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் உங்களை சார்ந்த குடும்பத்தினருக்கும் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு கொண்டு இருந்திருக்கலாம். அதன் மூலம் ஏற்பட்டிருந்த பொருளாதார விரயங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதை மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்பு அம்சங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொழில் பொருளாதார, அதாவது குறிப்பாக தொழில் அமைப்புகளில் வேலை தொழில் பண்ணி முதலீடுகள் போட்டு பெரிதாக சோபிக்க முடியாமல் தொழிலையும் நகர்த்த முடியாமல் பலர் ஒன்றுக்கு ரெண்டு மூணு தொழிலெலாம் பண்ணி நட்டப்பட்டிருப்பீங்க, அல்லது தொழில் பண்ணி தொழிலை விட்டுட்டு வந்திருப்பீங்க, வெளியில் வேலைக்கு வந்திருப்பீங்க. அந்த மாதிரியான தொழில் அமைப்புகளில் இருந்தவங்களுக்கு அப்படியே இறக்கி வேலை அமைப்புகளுக்குள்ள கொண்டு வந்திருப்பார். இனிமேல் தொழில் சூப்பரமாக வந்துருமா சார், இல்லை தொழிலை புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கலாமா தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது.
அந்த தொழில் அமைப்புகளில் வாங்கின அடியிலேருந்து கொஞ்சம் அப்படியே மீண்டு வர முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் உங்களுக்கு பிரச்சனைகள் பெருசாக வலுக்காது. அதனால் அந்த தொழில் அமைப்புகள் இருந்தாலும் ஓரளவுக்கு அப்படியே மீண்டு வருவதற்கான சில வழிவகைகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதனால் ஒன்றும் பெரிய அளவில் நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியமில்லை. ஓரளவுக்கு வண்டி ஓடக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனாலே நீங்கள் தொழிலை போய் ஆரம்பிங்கன்னு நான் சொல்லலை. என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை விரிவுபடுத்தாமல் சின்னதாக அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், வண்டி ஓடும். சிறப்புன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? அதே போல் கடன் சுமைகளில் யாரெல்லாம் சிக்கி மிக கடுமையான முறையில் தத்தளித்து கொண்டிருந்தீர்களோ, கடன் தீரவில்லை என்றாலும் ஓரளவு கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்புகள்ல அந்த கடன் சுமை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் அமைப்புகளில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியதும், இனிமேல் கடன் சுமை ஏறாமல் பார்த்துக்க வேண்டியதும் அவசியம். நீங்கள் அகலக்கால் வைக்காமல் இருந்தால் போதும், சரிங்களா? ஆனால் உறுதியாக குறையும், தீரலனாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ஆரோக்கியம் மேம்படும், ஆனால் கம்ப்ளீட் தீர்வு கிடைக்காது. கடன் தொந்தரவு குறையும், ஆனால் கம்ப்ளீட் தீர்வு கிடைக்காது. ராகு உள்ளே வர்றதுனால எட்டாம் இடத்துக்கு. இல்லைன்னா அது ஓரளவுக்கு நல்லாவே வந்துடும், சரிங்களா? சரி, இது ஒரு அமைப்பு அன்பு நண்பர்களே. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இஷ்யூஸ்லாம் வருது அப்படின்னு சொன்னால் பெருசாக போய் தலையிட்டுறாதீங்க. அதை வந்து இப்படி பண்ணிடலாம், அப்படி எடுத்துடலாம், இப்படி மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக ஏதாவது வழக்கு அது இதுன்னு போகிறீங்கன்னா இழுத்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வராமல் இழுபறியாகவே போய்கிட்டு இருக்கும். ஆக வக்கீல் ஃபீஸ் ஏறுமே தவிர அந்த சொத்தை தாண்டி வக்கீல் ஃபீஸ் போய்கிட்டு இருக்கும். ஆக நல்லா புரிஞ்சுக்கிடணும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக சக பங்காளிகள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் நீங்கள் கொஞ்சம் அமைதி காத்து போயிடுறது நல்லது. நீங்களாக போயிட்டு பூர்வீக சொத்துக்களை பிரித்து கேட்டு எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்க. கோர்ட்டுக்கு போச்சுன்னா வீண் விரயங்களை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இழுத்து விட்டுவிடும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அதை மனதில் நல்லா உள் வாங்கிக்கிடுங்க. அதனை அடுத்ததாக ஏற்கனவே இந்த விபத்துக்கள் ஏதாவது ஆகி அதனால் கொஞ்சம் தொந்தரவானவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தில் மேம்பாடினை அளிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. திருமணத்திலைங்க ஓடி ஓடி பார்த்து பார்த்து ஒன்றும் வேலைக்கே ஆகலைங்க. எத்தனை பொண்ணை பார்க்குறதே தெரியல. கேட்டால் அட்டமத்து சனி நடக்குதுன்னாங்க, கண்டக சனி நடந்ததுன்னாங்க, ஒன்றும் புரியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த திருமண அமைப்புகள் இருந்து வந்தால் தடை விலகும். இப்போவும் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக எஃபர்ட் போட்டு தேடணும். தேடினா கல்யாணத்துக்கான அமைப்புகள் ஓரளவுக்கு கைகூடி வந்துடும். சொந்தத்தில் திருமணம் பண்ணாமல் அந்நியத்தில் திருமணம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கைகூடி வரும், எளிமையாகவே கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக மன வாழ்க்கை. கல்யாணம் ஆகிறது இருக்கட்டும் தம்பி, கல்யாணம் நீங்களும் தான் பண்ணிடலாம், நானும் தான் பண்ணிடலாம், நல்லா வாழணும் இல்லை, சண்டை சச்சரவையே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கியா, ஏன் ஏன் கல்யாணம் பண்ணும்னு தோணுது அப்படிங்கிறவங்களுக்கு ஆக அன்பு நண்பர்களே, ஏன்டா கல்யாணம் பண்ணும்னு தோணுது, அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சனி விலகுவதால் பிரச்சனை குறை அப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்குள்ளே ராகு உள்ளே வந்துடுவார். ஆக மீண்டும் சொல்கிறேன், புரிதலின் அடிப்படையில் கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும், கணவன் மனைவி பிரச்சனைகளில் உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் வந்துடும், கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஏன்னா கணவன் மனைவி பிரச்சனைகளில் தேவையில்லாத கசப்புக்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. ராகு உள்ளே வர்றதுனால அந்த கசப்புக்கள் நீடிக்கும், குறையாது. அதனால் கணவன் மனைவி அமைப்புகளில் மீண்டும் விட்டு கொடுத்து போகணுங்கிற ஒரு வார்த்தையை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். விட்டு கொடுத்து போனாலொழிய வாழ்க்கை நீடிக்கிறது கொஞ்சம் சிரமமாயிரும், சரிங்களா? அதை பார்த்துக்கிடணும் கணவன் மனைவி உறவுகளில். அதே போல் இந்த கூட்டுத்தொழில் செய்கிறேன், நட்பு வட்டாரங்களோடு சேர்ந்து ஏதாவது பண்ணுறேன்னு ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து அகலக்கால் வைக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் நட்பு வட்டாரங்களாலும் ஏமாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. அட்டம சனி விலகிருச்சுன்னு பெருசாக சந்தோஷப்பட்டுக்க வேண்டாம். எட்டாம் இடத்துல ராகு உள்ளே வரும்போது அட்டம சனியில் கிட்டத்தட்ட பாதி தொந்தரவு அவர் கண்டிப்பாக கொடுப்பார். அதில் ஒன்றும் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது, சரிங்களா? அதனால் ஆரோக்கிய அமைப்புகள், உத்தியோக அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள், நட்பு வட்டார அமைப்புகள், கணவன் மனைவி உறவு அமைப்புகளிலும் சிறப்புன்னு நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் அளவு குறையும், மினிமைஸ்ட் ஆகும், அவ்வளவுதான், அவ்வளவுதான் பலன். அதே போல் இந்த தடை, உயர்கல்வியில் தடை இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போயிட்டு உயர்கல்வி படிக்கிறதுக்கான அமைப்புகள் கிடைக்கும். அதே போல் தகப்பனாரோட உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிறது நல்லது, சரிங்களா? அட்டமத்து சனி விலகுச்சின்னு சொன்னீங்க, ஆனால் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க கவனமாக இருங்கன்னு தான் சொல்றீங்களே தவிர எதையும் சிறப்பாக சொல்லலை. அஷ்டம சனி விலகுவது உங்கள் எல்லா பிரச்சனைகளும் அப்படியே தான் இருக்கும், அளவு குறையும், ப்ரெஷர் குறையும், ஓப்பனாக சொல்லணும்னா, சரிங்களா? இப்படி தாங்க ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு அமைகின்றது. ஆக இந்த காலகட்டம் நீங்கள் பைரவ பெருமானையே இறுக பிடித்து வழிபாடு செய்யுங்கள். எதிலும் அகலக்கால் வைக்காமல் லிமிட்டடாக கொண்டு போங்க. எல்லாவற்றிலும் நல்ல மேன்மையுண்டு, நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.